அனைவருக்கும் வணக்கம். ஔவையின் ஆத்திச்சூடி தெரிந்து கொள்வோம். அழகலாதன செயல் அப்படின்னா பிறர் இகழக்கூடிய சிறப்பில்லாத எந்த ஒரு செயலையும் செய்யாதே என்று ஔவை சொல்லுகிறாள். அடுத்து இந்த நாட்டினுடைய இறையாண்மையை பற்றி தெரிந்து கொள்வோம். எம்பவர் இண்டிஜினஸ் சாவரினிட்டி, ஒரு நாட்டின் இறையாண்மையினுடைய சக்தி, அதை பற்றி தான் பேச இருக்கின்றோம். ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை நிலைநாட்டுவது யாருடைய கடமை என்று சொன்னால் அந்த நாட்டினுடைய அரசினுடைய கடமை. ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை காக்க வேண்டிய பொறுப்பு அந்த நாட்டினுடைய அரசுக்கு இருக்கிறது என்று சொன்னால் என்னென்ன வகையிலே அந்த பொறுப்புகள் அவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படையிலேயே நண்பர்களே, நமக்கு இந்த நாட்டினுடைய அமைப்பு, நம்முடைய நாடு மட்டுமல்ல, உலகத்திலே எந்த நாடுகள் இருந்தாலும் அதனுடைய கட்டமைப்பு எப்படி அமைக்கப்பட வேண்டும் என்று ஒரு வரைமுறை இருக்கின்றது. அந்த வரைமுறையைத்தான் இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். ஐயா, இதெல்லாம் எதுக்கு எங்களுக்கு என்று கேட்கிறீர்களா? கட்டாயம் ஒரு நாட்டினுடைய பூர்வீக குடிமகன் அவசியம் தெரிந்திருக்க வேண்டிய ஒன்று என்பதனை இந்த வீடியோ முடிந்த பிறகு நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். சரி, ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை காப்பதற்கு அந்த நாட்டு அரசு முதல் விஷயமாக என்ன செய்ய வேண்டும்? வெளிநாட்டு சக்திகளுக்கு அடிபணியாமல் சுதந்திரமாக அந்த நாடு இயங்குவதற்குரிய அத்தனை கட்டமைப்புகளையும் உருவாக்க வேண்டியது அந்த நாட்டின் அரசின் கடமையாகும். இப்ப புரியுதுங்களா? இரண்டாவது, தங்கள் நாட்டினுடைய அரசியல், சட்டம், பொருளாதாரம், சமூகம், கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் இவைகள் அனைத்தையும் தாங்கள் கட்டி காக்க வேண்டியது, தாங்களே உருவாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அந்த அரசிற்கு உண்டு. இப்படி கட்டி காக்கின்ற நிலையிலே மிக முக்கியமான ஒன்றை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். என்ன தெரியுமா? ஒரு நாட்டிலே மற்ற நாட்டினர் வந்து குடியேறுவது என்பது சகஜம். அப்படி குடியேறுகின்ற அந்த குடியேறிகள் தங்கள் நாட்டினுடைய சட்டதிட்டங்களையும் அதனுடைய கலாச்சார பண்பாடுகளையும் ஏற்று நடக்க வைக்க வேண்டியது அந்த நாட்டு அரசினுடைய கடமை என்று சொல்லுகிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கங்க. வேற்று நாட்டிலே இருந்து இந்த நாட்டிற்கு வந்தவர்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் நம் நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை மட்டும் ஏற்றுதான் வாழ வேண்டும் என்பதுதான் இறையாண்மையை காக்க வேண்டிய ஒரு அரசினுடைய கடமை என்று சொல்லுகிறார்கள். அடுத்ததாக டீகொலனைசேஷன் அப்படின்னா காலனி ஆதிக்கத்திலிருந்து தன் நாட்டை விடுவித்து கொண்டு சுதந்திரமாக இயங்குவது. எந்த ஒரு நாட்டிற்கும் அடிமையாகாமல் இருக்க வைக்க வேண்டியது அந்த நாட்டு அரசினுடைய கடமை என்று சொல்லுகிறார்கள். அடுத்ததாக Empowerment through self governance. அதாவது என்னன்னா, தங்கள் நாட்டுக்கு தேவையான அனைத்து கட்டமைப்புகளையும் தாங்களே உருவாக்கி கொள்ள வேண்டும். செல்ஃபா, சுயமாக அவர்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அடுத்தவங்க கிட்ட கையேந்தி நிற்கக்கூடாது. அடுத்ததாக டேட்டா சாவரனிட்டி அப்படின்னா ஒரு நாட்டின், அந்த நாட்டு மக்களின் தனிப்பட்ட தரவுகளை எல்லாம் பாதுகாப்பாக காக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அந்த நாட்டு அரசுக்கு உண்டு. அதில் இருந்து எந்த வகையிலும் தவறக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். டேட்டா சாவரனிட்டி. நம்முடைய தனிப்பட்ட வரவு செலவு கணக்குகள் மற்ற இதெல்லாம் இருக்கு இல்லையா, நம்முடைய ரகசியங்கள், இதையெல்லாம் கட்டி காக்க வேண்டியது அரசனுடைய இது. அதுதான் இறையாண்மையை காக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு என்று சொல்லுகிறார்கள். அடுத்து சொல்றதுதான் reclaiming of ancestral properties and resources. நம்ம நாட்டினுடைய சொத்துக்களை வேற யாராவது அபகரித்து வைத்திருக்கும் பட்சத்திலே அதனை மீட்டு எடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த நாட்டினுடைய அரசாங்கத்திற்கு இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை கட்டி காக்க வேண்டிய கடமையும் பொறுப்பையும் எந்த ஒரு அரசு தவறுகிறதோ அந்த அரசு இந்த மண்ணிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டிய ஒன்றாகும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இது போன்ற அடிப்படையான நமது நாட்டின் அரசினுடைய கடமைகளையெல்லாம் நாம் சர்வ மீடியாவிலே தொடர்ந்து கூற இருக்கின்றோம். ஆகவே நண்பர்களே, நீங்கள் தவறாமல் நம்முடைய Sarvam Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.